வெற்றி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வெற்றியும் நம்ம துளசியும் இப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் எப்படி இருந்தாலும் துளசி வீட்டில் இருக்கிற எல்லாரும் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டா திருப்பி நம்ம புருஷனுக்கு எதுவுமே வந்து தரமாட்டாங்க. ஈஸ்வரமூர்த்திக்கு நம்ம பையன்தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி நினச்சி ஏதாவது திட்டம் போடணும்னு சொல்லிட்டு திவ்யாவோட பேசிகிட்டு இருக்காங்க. மீனாட்சி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது திட்டம் போட்டு ஏதாவது பழி வாங்கலாம். உனக்கும் இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு ஆசை. உன்னை பொறுத்தளவு என்ன செய்யணும்? எனக்கு துளசியை அந்த வீட்டை விட்டு துரத்திட்டு நான் அந்த வீட்டுக்கு வரணும்னு தான் ஆசைப்பட்றேன். சூப்பர், நீ வந்தால் எனக்கு சௌரியமாக தான் இருக்கும். இப்போதைக்கு இவளை கை கோத்து நமக்கு தேவையானதெல்லாம் காரியத்தை சாதிச்சு போன்னு மீனாட்சி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்களே? கண்டிப்பாக நான் உனக்கு உதவி செய்கிறேம்மா. ஆனால் இந்த விஷயத்துக்கு பின்னாடி நான் இருக்கேன்னு வெளியில் யாருக்கும் தெரியாத அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணோம். என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. நீ யாராவது ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு வந்து நான் சொல்கிறத அப்படியே துளசிக்கிட்ட வந்து சொல்லணும், சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் தந்திரமான முறையில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே கேஷுவலாக ஒருத்தவங்க வந்து வராங்க. வந்துக்கிட்டு இருக்கிறப்ப துளசி முன்னாடியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என் புருஷன் வந்து இதெல்லாம் கேட்குறாப்புல, டிவி வேணும், மிக்சி வேணும், அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாமே வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்கிட்ட எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் துளசி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க கேட்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. இன்னும் ஏதாவது பேசுமா, இப்போ நான் எதுவும் கொடுக்கலனா அதுக்கப்புறமேட்டுக்கு என்னை மதிக்க மாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல்னு சொல்லி என்னென்னமோ வந்து பேசி அந்த இடத்துல துளசியோட கோவத்தை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. எல்லாருமே இப்படி தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை, எனக்கு இது மாதிரிலாம் பேச தெரியாதுங்க, என் புருஷனை எதிர்த்தலாம் அப்படின்னு சொல்லி துளசியை அவங்க வலைக்குள்ளே வந்து சிக்க வைக்கிறதுக்காக தான் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க நான் உங்களுக்காக வந்து எழுதி தரேன்னு சொல்லி அப்படியே வந்து எழுதி தந்துட்டு இருக்காங்க. அந்த பேப்பரில் இது மாதிரி மாமனார் மாமியார் இது மாதிரிலாம் கேட்குறாங்கன்னு சொல்லி பேப்பரில் பெருசாக வந்து எழுதி வச்சிடுறாங்க. எழுதி வச்சோன்னே இது மாதிரி கையெழுத்து நீங்களே போட்டு கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா சாட்சிக்கு ஏதாவது ஒரு கையெழுத்து போடணுங்கிற மாதிரி சொல்லி தான் துளசிக்கிட்ட வந்து கையெழுத்து வந்து வாங்குறாங்க. ஆனால் இது எல்லாம் பேரே எதுவும் சொல்லாமல் மாமனார் மாமியார் ஃபுல்லாக வந்து நம்ம துளசி கைப்படையே வந்து எழுதிடுறாங்க. அந்த இடத்துல மீனாட்சியும் திவ்யாவும் இதை பார்த்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. எப்படியோ நம்ம நினச்ச காரியம் வந்து நல்லபடியாக வந்து நடந்துடும், இனிமேட்டு கவலையே பட வேணாம், இது எல்லாத்துக்கும் காரணம் என் ஹஸ்பண்டு குடும்பத்தில் சேர்ந்த எல்லாருங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சேர்க்க சொல்கிறாங்க. அப்படியே எழுதிட்டு தான் கையெழுத்து வந்து போட்டுறாங்க நம்ம துளசியும். சரிங்க நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நீங்களும் எனக்கு பக்கபலமாக வந்து நின்னீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது துளசியும் வந்து யோசிக்காமல் அப்படியே வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நிற்கும் போது, சார் இது மாதிரி நடந்ததெல்லாம் நீங்களே சொல்லுங்கக்கா, எனக்கு பாட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இவங்களுக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இவங்க வீட்டில் இதெல்லாம் நடக்குது, அவங்க வீட்டில் இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேப்பர் வந்து கொடுக்குறாங்க. சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே இது எல்லாம் மீனாட்சியோட டீம் தான் அங்கேயே வந்து உட்காந்துருக்காங்க. அது நம்ம துளசிக்கு சுத்தமாக வந்து தெரியல. சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பேப்பரில் வந்து சேர்த்து கையெழுத்து போடுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேற ஒரு பேப்பரை வந்து கொடுத்துட்டு கையெழுத்து வந்து போடுறாங்க. இதே பேப்பரில் தானே கையெழுத்து போட்டீங்கன்னு சொல்லி துளசி கேட்டோன்னே ஆமாங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் வெளியில் வந்து போகிறாங்க. எப்படியும் ஒரு நல்ல காரியம் செஞ்சு வச்சிட்டோமா, என் குடும்பத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மீனாட்சியும் திவ்யாவும் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அப்பாடா நம்ம சாதிச்சிட்டோம், இதை வச்சு அங்கே என்றைக்குமே இவளை ஒட்டாமல் ஆக்கிடுறேன், கூடிய சீக்கிரம் அபிராமியே வந்து துளசியை நல்ல விதமாக பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டே போகிறாங்க. அந்த இடத்துல சரி இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் எனக்கு ஆதரவாக நிற்பீங்களே, நிற்பேன் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நான் பழி வாங்குறத நினைக்கிறதுல வெற்றியும் ஒரு ஆள் தானே, அப்புறம் எப்படி நான்லாம் உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மீனாட்சி மட்டும் போகிறாங்க. கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னம்மா எப்படியெல்லாம் இருக்க, என் வீட்டில் இருக்கிற எல்லாரும் உன்கிட்ட அன்பா பாசமாக நடந்துக்கிறாங்களான்னு சொல்லி மீனாட்சி வந்து கேட்குறாங்க. இல்லைக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன நானும் பேசணும், சகஜமாக எல்லார்கிட்டையும் பேசு, அவங்க தான் கோவப்படுறாங்களே அப்படின்னு சொல்லும்போது கோவம் தான் படுவாங்க, நீ ஏதாவது அன்பா பாசமாக பேசு, அத்தை வந்து கிச்சனில் வந்து இருக்காங்க, நீ உரிமையாக வந்து பேசு, யார் என்ன கேட்பா, அதுவும் கரெக்டு தான் சொல்லிட்டு அந்த இடத்துல பேச்சலான்னு சொல்லி ஆரம்பிக்கும் போதே திவ்யா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வந்துடுவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, நானும் இங்கே துளசி அன்பா பாசமாக வந்து பேச சொல்லியிருக்கேன், ஏன் இப்படியெல்லாம் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு திவ்யா வந்து கேட்ட உடனே ஆமாம் இப்போ இங்கே அன்பா பாசமாக பேசும்போது அவங்களும் வந்து கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதே சந்தர்ப்பத்தில் இவங்க வந்து நின்னா எப்படி இருக்கும், இன்னமும் வந்து செம்மையாக கோவப்படுவாங்களே, இதுக்கு தான் இப்படியெல்லாம் வேஷம் போட்டியான்னு சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி மீனாட்சியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஈஸ்வர மூர்த்திக்கு வீட்டில் வந்து நிற்கிறாங்க. அங்கே ஒரு அதிகாரி, சார் உங்கள் வீட்டில் என்னென்னலாம் நடக்குதுன்னு தெரியுமா? என் வீட்டில் என்னப்பா நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது உங்கள் துளசிக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு. துளசி இங்கே வாமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி மரியாதையோட தான் கூப்பிட்றாங்க. என் மருமக இவ தான், இங்கே என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி வந்து அன்பா பாசமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க மீனாட்சி. நல்ல வேளை நம்ம இது மாதிரி ஒரு திட்டம் போட்டோம், இல்லாட்டி எங்கள் வீட்டு மருமகளை இவதாங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க போல இருக்கே, என்னதான் இருந்தாலும் வெற்றியோட மனைவியாச்சே, ஈஸ்வரமூர்த்தி மரியாதை கொடுத்து தானே தீருவாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சொல்லுங்க மாமா, நான் யாரையும் கூப்பிடலையே. நீ யாரையும் கூப்பிடலாமா, ஆனால் அவங்க உங்கள் பேரை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க, அவங்க இருக்கும்போது தான் பேசுவேங்கிறாங்க, எனக்கு என்னமா தெரியும், நீ தானே தியா தியான்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே திருப்பியும் முதலேந்தா அப்படின்னு சொல்லும்போது வெற்றிலேருந்து என்ன சார் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. துளசி இது மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க. என்னது நான் எழுதி கொடுத்துருக்கேனா, நான் வரவே இல்லையே. இல்லைம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் தானே வந்தீங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன சார் சொல்கிறீங்க, நான் எப்போ வந்தேன், யாருக்கோ ஒருத்தருக்காக தானே வந்தேன். இல்லைம்மான்னு சொல்லி பேப்பரை வந்து காட்டுறாங்க. என் மனைவியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நிச்சயம் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இல்லை சார் நீங்கள் இது மாதிரிலாம் கேட்டதாக அவங்களே எழுதி கொடுத்துருக்காங்க கைப்பட அப்படின்னு சொல்லி கையெழுத்து வந்து போட்டதாக அப்படியே பேப்பர் வந்து காட்டிடுறாங்க. நம்ம வெற்றிக்கு ஒன்றும் புரியல. அபிராமி அம்மாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவா, பாத்தியாடா இவ்வளோ நேரம் வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருந்தாடா, ஆனால் இப்போ வந்து பார்த்தா நாங்கள் எங்கடா கேட்க போகிறோம், ஏய் எங்கள் வீட்டில் உன்னால் எப்படி இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு எங்களுக்கே வந்து இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அபிராமி கேட்டோன்னே, அத்தை எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு என்னை யாரோ சிக்க வைக்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி வந்து என்னம்மா நீ இப்படியெல்லாம் கேட்காத விஷயத்தெல்லாம் எதுக்குமா இப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, ஏம்மா நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா? இப்போ தான் மாமாவும் அத்தையும் உன் மேலே அன்பு பாசத்தை காட்ட வந்திருக்காங்க. இப்படி செய்யலாமா துளசி? நான் கூட இது மாதிரி அன்பா பாசமாக பேசுன்னு தானே சொன்னேன், அதுக்குன்னு இப்படியா செய்வேங்கிற மாதிரி சொன்னோன்னே, அக்கா எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, என்னென்னமோ இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. சார் நாங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தியை வாங்க கூப்பிட்றாங்க. எங்கள் அப்பாவை இங்கேருந்து கூப்பிட்டு போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வெற்றி வந்து கத்துறாங்க. அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் ஏகப்பட்ட பேர் மைக்கோட வந்திருக்காங்க. ஆல்ரெடி இந்த பேப்பர்லாம் நாங்கள் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா இருக்காது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பேப்பரை ஆல்ரெடி அங்கேயும் வந்து கொடுத்துட்டாங்க. சார் இது மாதிரிலாம் கேட்டிருக்கீங்களாமே அப்படின்னு சொல்லும்போது, இனிமேட்டு இங்கேருந்து பேசுறதுக்கு எதுவும் இல்லைப்பா, நான் சில பேர் மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருந்தேன், எனக்கு அப்புறம் எல்லாமே அவங்க தான் நினச்சேன். ஆனால் அந்த ஆசை கனவு எல்லாமே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவன் வாழ்க்கையில் அவன் ஒரு முடிவு எடுத்தான். ஆனால் என்ன பண்ணுறது, அதனால் எனக்கே வந்து இது மாதிரிலாம் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கலான்னு எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. தயவு செஞ்சு அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்கன்னு சொல்லி துளசி வந்து கெஞ்சுறாங்க. எல்லாம் பார்த்த உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க அபிராமி கிட்ட, பார்த்தீங்களா அவள் என்ன மாதிரியெல்லாம் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்கான்னு, இப்போ நம்மெல்லாம் இந்த வீட்டை விட்டு போயிடுவோம், அவள் தான் இந்த வீட்டில் வந்து அரண்மனை போல் இருக்கிற வீட்டில் கம்பீரமாக வந்து இருப்பாள்ல, நம்ம யார் இருக்கா நமக்குன்னு, இப்படியெல்லாம் பண்ணிட்டா எல்லா சொத்தும் அவளுக்கு தானே வரும், அதுக்காக தான் இப்படியெல்லாம் மாஸ்டர் பிளானாக வந்து செயல்பட்டுருக்காங்கிற மாதிரி சொன்னோன்னே அபிராமி வந்து கடுப்பாயிட்டாங்க. போதுண்டி நிறுத்துடி, உன்னெல்லாம் நான் வந்து மருமகளாக என்றைக்குமே வந்து ஏற்றுக்க மாட்டேன், இப்படியெல்லாம் சதி செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல, நான் கோவம் வந்துச்சுன்னா பேசுவேன், ஆனால் நீ இப்படி பண்ணிட்டல்ல அத்தை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, உங்கள் குடும்ப பஞ்சாயத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க வாங்கன்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தியிலேருந்து வெற்றியிலேருந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிற ஒரு கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க. அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னமும் நம்ம துளசிக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அந்த.